அதிகாலை எழும்பி இந்த சென்னை பட்டணத்துக்காக திறப்பிலே நின்று ஆண்டவருடைய உள்ளத்தை துக்கப்படுத்துகிற மக்களுக்காக ஜெபம் செய்வேன். விக்கிரக ஆராதனையினால, மனுஷ வணக்கத்தினால, மதுபானத்தினால, விபச்சார வேசித்தனத்தினால, ஐயோ அசுத்தமான கிரியைகளினால என் ஆண்டவரை துக்கப்படுத்துகிற மக்களுக்காக திறப்பிலே நின்று மன்றாடுவேன். என்னோடு வேலை பார்க்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். எங்கள் தெருவில் இருக்கிற மக்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, எங்களுடைய பிளாக்கில் இருக்கிற மக்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். நான் பார்க்கிற எல்லாருக்காக ஜெபம் பண்ணுவேன். என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என் ஜனத்தை மன்னிங்க. சென்னை பட்டணத்துக்கு இறங்குங்க. சென்னை பட்டணத்தை மக்களுடைய பாவங்களை மன்னிங்க. எழுப்புதலை அனுப்புங்கப்பா, ரட்சிங்கப்பா. அந்த ஆத்துமாக்களை ரட்சிங்கப்பா. எங்க சபைக்கு திரளான ஆத்துமாக்கள் வேண்டுமே. சுற்றிலும் இருக்கிற எல்லா மக்களும் வேண்டுமே. தாங்க ஆண்டவரை. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறார்கள். யோபுவை போல ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறார்கள். இதை நீர் நினைத்தருளி ஆசீர்வதிப்பீராக. யோபை ஆசீர்வதித்ததை போல சிறையிருப்புகள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் சிறையிருப்புகள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் சிறையிருப்புகள் மாறுவதாக. கவலை, பயம் என்கிற சிறையிருப்புகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்புகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். தடைகள் என்கிற சிறையிருப்புகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். இயேசுவின் நாமத்தினாலே சிறையிருப்புகள் மாறுவதாக. ஒவ்வொருவருக்கும் மாறுவதாக. இன்றைக்கோடு அந்த சிறையிருப்புகள் நீங்குவதாக. அவமானங்கள் மாறுவதாக. நிந்தைகள் நீங்குவதாக. வேதனைகள் நீங்குவதாக. சரீரத்திலே சுகம் உண்டாவதாக. வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். இன்று முதல் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளை செய்யணும்ப்பா. ஒரு சகோதரி உங்க கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை இழந்து கரு சிதைவு ஏற்பட்டதுனால ரொம்ப மனம் உடைந்து, இந்த ஆசீர்வாதத்துக்காக எவ்வளோ நான் ஜெபம் பண்ணேன், அதை இழந்து போயிட்டேனே நீ வேதனையோடு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை நான் உனக்கு திரும்ப தருவேன். நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப தருவேன். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை காண்பாய். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு சகோதரன், இந்த வாரம் உங்களுடைய வேலையை இழந்து போனீங்க. இந்த வாரம் உங்களுடைய வேலையை இழந்துட்டீங்க. அடுத்து என்ன பண்ணலாம் என்று சொல்லி மனக்குழப்பத்தோடு வந்திருக்கிறீங்க. இந்த இந்த பட்டணத்தில் இருக்கலாமா, வேற இடத்துக்கு வேற நாட்டுக்கு போயிடலாமான்னு கூட யோசிக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இன்னைக்கு எனக்கு பதில் தருவார் என்று இந்த ஆராதனைக்கு வந்தீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இதே பட்டணத்தில் நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன். இதே பட்டணத்தில் உன்னை மேன்மையாய் வைப்பேன். நீ எங்கு போக வேண்டியது இல்லை.
நீ இழந்து போன இதை விட மேன்மையான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த அற்புதத்தை காண்பீங்க. ஆண்டவருக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. ஒரு தாயார் உங்களுடைய மகளுக்கு முப்பது வயதை தாண்டி விட்டாரு, திருமண வயதை தாண்டி விட்டாரே. எல்லாரும் கேட்குறாங்க, அவமானத்துக்கு நடுவில் நிற்கிற நீ கலங்கி நிற்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பரிகாசமாய் பேசினவர்களுக்கு நடுவில் உங்களுடைய மகளுடைய திருமணத்தை நான் மகிமையாய் நடத்தி தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் வெட்கத்திற்கு பதிலாய் ரெண்டத்தனியான பலன் வரும். அந்த அற்புதத்தை காண்பீங்க. கலங்காதங்க என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வதை நீங்கள் காண்பீர்கள். பிஸ்னஸில் இழப்புக்கு மேல் இழப்பு, செய்வதெல்லாம் தடைகள், ஒன்றுமே வாய்க்காம கலங்கி ஒரு சகோதரர். நீங்க ஆண்டவரை நேசிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஊழியத்துக்கு தாராளமாய் கொடுக்கிறவர்கள். ஆனாலும் ஏன் இந்த இழப்பு என்று கலங்கி நிற்கிறீங்க? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகனே, என் வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிரு, அப்பொழுது நீ செய்வதை நான் வாய்க்க பண்ணுவேன். நீ எனக்கு பணம் கொடுத்தாய், காணிக்கை கொடுத்தாய், உன் நேரத்தை கொடுக்க நீ தவறிவிட்டாய். உன் நேரத்தை எனக்கு கொடுக்கவில்லை. என் சமூகத்தை நீ தேட உன் உன் நேரம் கொடுக்கவில்லை. நீ தொழில் தொழில் என்று அதிலே கவனம் செலுத்தினபடியால் உன் கவனத்தை என் பக்கம் திருப்புவதற்காக நானே இந்த நஷ்டத்தை உனக்கு அனுமதித்தேன். இனி என்னை தேடு, என் வசனத்தை தேடு, நான் மறுபடியும் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் செய்கிறார். கர்த்தர் அப்படியே செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே இழந்து போன சரீர சுகத்தை திரும்ப கொடுப்பீராக. வியாதியினாலே இழந்து போன சரீர சுகத்தை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன பலனை திரும்ப கொடுப்பீராக. எல்லா நோய்களும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா பலவீனங்களும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். புது பலன் உண்டாவதாக. கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்களாக. இழந்து போன அபிஷேகம், இழந்து போன வரங்கள், இழந்து போன கிருபைகளை கர்த்தர் திரும்ப தந்து கொண்டிருக்கிறதற்காய், ஆவியானவர் ஊற்றப்படுகிறதற்காக, அக்னி ஊற்றப்படுகிறதற்காக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். ரெண்டத்தனையான வல்லமை, ரெண்டத்தனையான அபிஷேகம், ரெண்டத்தனையான கிருபைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் நிரப்பி விடுவதாக. துகா பந்தலா ஷரபக பந்தலா பகா. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் கண்டு மகிழட்டும். யோபை போல எப்பொழுதும் கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கட்டும். நீர் ஆசீர்வதித்து விட்டீர், நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.